Hello all, welcome to Bhuvi's home. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கோதுமை kothu parrota தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நான் மாவை பிசைஞ்சு ஒரு ஆஃப் அன் ஹவர் தட்டு போட்டு மூடி வச்சுருக்கேன். இப்போ நமக்கு தேவையான அளவு சின்ன சின்ன உருண்டையாக எடுத்துக்கலாம். அதை நம்ம சைஸ்க்கு ஏற்ற மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உங்கள் சைஸ்க்கு ஏற்ற மாதிரி தேய்ச்சிட்டு அதில் ஒரு கத்தி வச்சு நடுவில் சின்னதாக கட் பண்ணிக்கலாம். அதை இந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரோல் பண்ணி சென்டராக வச்சு நல்லா ட்விஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் தேய்ச்சோன்னா பரோட்டா வந்து கொஞ்சம் லேயர் லேயராக சாஃப்டாக கிடைக்கும். இதை இப்போது ரொம்ப ப்ரெஷர் கொடுக்காம லைட்டாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். இதே போல் நான் ஒரு நாலு பரோட்டா செஞ்சுக்கிறேன். இப்போது கேஸ் ஆன் பண்ணி இதை தவாவில் போட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு கொஞ்சமாக ஆயில் விட்டு ஒரு ஒரு பரோட்டாவாக போட்டு எடுத்துக்கலாம். ரெண்டு சைடும் நல்லா திருப்பி போட்டுக்கலாம். அப்போ தான் ஈவனாக வேகும். இதே போல் நாலு பரோட்டாவையும் நான் போட்டு எடுத்துக்கிறேன். கொஞ்சம் ஆயில் எக்ஸ்ட்ராவே ஊற்றிக்கலாம், அப்போ தான் சாஃப்டாக இருக்கும். இப்போது கொத்து பரோட்டாக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் கட் பண்ணிக்கலாம். நான் நாலு பரோட்டாக்கு நாலு வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு தக்காளி, நாலு பச்சை மிளகாய், கொஞ்சம் போல் கருவேப்பிலை, கொத்தமல்லி எடுத்திருக்கேன். நாலு முட்டை எடுத்திருக்கேன். மார்னிங் நான் சிக்கன் கிரேவி வச்சுருந்தேன். ஸோ அதிலிருந்தே ரெண்டு கரண்டி எடுத்துக்கிறேன். இப்போது கேஸ் ஆன் பண்ணி கொஞ்சம் பெரிய சைஸ் தவா வச்சுக்கலாம். கடாயில் கூட செய்யலாம், நான் தவா வச்சுக்கிறேன். அதில் கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் நல்லா சூடானதும் நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். உங்களுக்கு யாருக்கெல்லாம் கொத்து பரோட்டா பிடிக்கும்னு சொல்லுங்கள். கடையில் வாங்கினா பிடிக்குமா இல்லை வீட்டில் செஞ்சால் பிடிக்குமான்னு சொல்லுங்கள். வீட்டில் செய்யும்போது மோஸ்ட்லி கோதுமையிலே தான் செய்வேன். ஸோ பசங்களுக்கு கொஞ்சம் ஹெல்த்தியாக கொடுத்த மாதிரி இருக்கும். அதை கூடவே கட் பண்ணி வச்ச தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். அதை ஒரு ஒன் மினிட் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம்.
கூடவே கொஞ்சமாக தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பிஞ்ச் கரம் மசாலாவும் ஆட் பண்ணிக்கிறேன். நாம் சிக்கன் கிரேவி போட போகிறோம். அதில் உப்பு, காரம், மசாலா எல்லாமே இருக்கும். ஸோ இப்போ கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ணிக்கிறேன். இதோட ரா ஸ்மெல் போனதும் அது கூடவே நாலு முட்டையும் உடச்சி ஊற்றிக்கலாம். சிக்கன் கிரேவி வந்து ஆப்ஷனல் தான். சப்போஸ் இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம செஞ்சு வச்சுருக்க பரோட்டாவை பிச்சும் போடலாம், கட் பண்ணியும் போடலாம். நான் கட் பண்ணி தான் வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே அந்த சிக்கன் கிரேவியும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதையெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எனக்கு கிரேவி பத்தலை, ஸோ இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். ரொம்ப ட்ரையாக இருந்தாலும் அந்தளவு நல்லா இருக்காது, அதனால் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டு ரெண்டு தோசை கரண்டி வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இது டம்ளர் வச்சு இந்த மாதிரி பண்ணுவாங்க. எனக்கு என்னமோ இது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. அவ்வளோதான், நம்ம kothu parrota ரெடி ஆகிடுச்சு. இதை அப்படியே எடுத்து சுட சுட சர்வ் பண்ண வேண்டியதான். இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது சூடாக சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே கடையில் வாங்குகிற டேஸ்ட் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்ம kothu parrota சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப்பும் பண்ணிவிடுங்க. Okay, bye.